பொதுவாக அரசியல்வாதிகள், பிரபலங்களின் பிள்ளைகள், உறவினர்கள் கைது செய்யப்படும் போது அவர்கள் என்ன காரணத்திற்காக கைது செய்யப்பட்டாலும் அந்த பிரபலங்களும் அரசியல்வாதிகளும் அங்கு சென்று அலப்பறை செய்து இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, அது இது என கலேபரம் செய்வதைத்தான் நாம் பார்த்திருப்போம். ஆனால் மன்சூர் அலிகான் வித்தியாசமான தகப்பன் என கூறி பலரும் இந்த காணொலியை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து வருகின்றனர். மகனை கைது செய்து அழைத்து செல்லும் போது அங்கு வந்த மன்சூர் அலிகான் மகனுக்கு ஆறுதல் கூறி, நான் இருக்கேன்பா, கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், வெளியே எடுத்தர்றேன் என மகனை பார்த்து ஆறுதல் கூறுவார் என அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் மன்சூர் அலிகான் தனது மகனிடம் என்ன கூறினார் என்பதை பாருங்கள்.
இதெல்லாம் பண்ணி என்ன ஏன் தப்பு பண்ற? கஞ்சா குடிச்சா கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணு தெரியாதா? சாப்பிட்டியாடா? என்னப்பா இவ்வளோ?
பின்னர் செய்தியாளர்கள், சார் இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா பாக்குறீங்களா என கேட்டபோது, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லைங்க, யார் தப்பு பண்ணாலும் தண்டனை அனுபவித்துதான் ஆகணும், என் மகனா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, முதல்ல இந்த போதையை ஒழிக்கணும் என சமூக அக்கறையுடன் போற போக்கில் நெத்தியில் அடித்தது போன்று சொல்லிவிட்டு சென்றார் மன்சூர் அலிகான்.
சார், இந்த கைது நடவடிக்கைன்றது அரசியல் காழ்ப்புணர்ச்சியா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் அதெல்லாம் சொல்ல வரல.
டைரக்டர்னு சொல்லிட்டு
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
உங்கள் தம்பிக்கு அட்வைஸ் பண்ணி பார்த்தேன். அது சமுதாயம் தான் காரணம்.
அது சொல்லணும் இல்லையா? அப்படி சிகரெட் கிகரெட் குடிச்சிருப்பான் இருக்கு சமுதாயம். அதெல்லாம் யாரையும் குறை சொல்லலை. தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிக்கணும். நான் எவ்வளோ நாள் அப்போ சரக்குன்னு 3 கோடி நான் சம்பாரித்த பணத்தை வச்சு படம் எடுத்தேன். 3 கோடி 1 கோடி விளம்பரத்துக்கு செலவழித்தேன். அது சரியான திரையரங்கு கிடைக்கவில்லை. போதையை ஒழிச்சு மது ஒழிக்கணும் அப்படின்னு சரக்குன்னு அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுலாம் ஓடிடியில் கூட வரவிடலை. எந்த சக்தி தடுக்குது? நான் போதையை ஒழிக்கணும்னு படம் எடுத்து அந்த படத்தையே ரிலீஸ் பண்ண முடியல தமிழ்நாட்டில். அப்புறம் என்ன வெங்காயம் போதையை ஒழிக்கிறீங்க நீங்கள்? ஆனால் இது எத்தனை குழந்தைகள் இப்படி பாதிக்கும்? போதையை ஒழிக்கணும்னா அப்போ டாஸ்மாக் போதை இல்லையா? எல்லாம் கணைய கிட்னி எல்லாம் நுரையீரல் உடம்பு நாசமாக போய் செத்து போகிறான். அது போதை இல்லையா? அது ஆளை கொல்லலையா? ஒழிங்க.
பெத்த மகனா இருந்தாலும் தப்பு தப்புதான் என்கின்றார். சினிமாக்களில் வில்லனாக நடித்தாலும் நிஜத்தில் அவரின் குணம் ஹீரோவாக இருப்பதாக கூறி பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர்.